நூற்றாண்டு காலமாக தமிழர்களையும் தமிழகத்தையும் ஏமாற்றி வந்த புரட்டர்களுடைய புழுகை தூருரித்து காட்ட வேண்டும் என்பதற்காக புத்தொளி பிறந்தது போன்று அருமை சகோதரர் வெங்கடேஷ் அவர்கள் இன்று புறப்பட்டிருக்கின்றார்கள். அவர் எழுதியிருக்கின்ற இரண்டாவது புத்தகமான இந்துத்துவ அம்பேத்கர், மூன்றாவது புத்தகமான புரட்சியாளர் அம்பேத்கர் புத்த மதம் மாறியது ஏன், நான்காவது புத்தகமான தலித்துகளுக்காக பாடுபட்டது நீதி கட்சியா என்கின்ற மூன்று புத்தகங்களுடைய வெளியீட்டு விழாவிலே வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் வீர ராஜமாணிக்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கருத்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற எழுத்தாளர் அருமை சுதா அரவிந்தன் நீலகண்டன் அவர்களே, வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பேராசிரியர் பெருந்தகை ப. கனக சபாபதி அவர்களே, மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநிலத்துடைய துணைத் தலைவர் சகோதரி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களே, மரியாதைக்குரிய ரவிக்குமார் அவர்களே, அன்பிற்குரிய அருண் பிரசன்னா அவர்களே, அன்பிற்குரிய ஓகை நடராஜன் அவர்களே, நிகழ்ச்சியினுடைய நிறைவாக மரியாதைக்குரிய வெங்கடேசன் அவர்களை பற்றியும் இந்த எழுத்தினுடைய சிறப்புகளை பற்றியும் இங்கே எடுத்து வருகை தந்திருக்கின்ற பெரும் மதிப்பிற்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழிகாட்டி, எங்களை எல்லாம் ஆளாக்கி இன்று உயர்த்தி காட்டியிருக்கின்ற மரியாதைக்குரிய பெரியவர் இல. கணேசன்ஜி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் ஏற்றெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய லட்சியத்தின் போல் நம்பிக்கை இழக்க செய்ய வேண்டும். அவர்களை சுற்றியிருப்பவர்களை, ஒன்றுபட்டிருப்பவர்களை பகையாளிகளாக மாற்ற வேண்டும். குடும்பங்களை பிரித்தாக வேண்டும். சிந்தனைகளை சிதறடிக்கப்படுத்தாக வேண்டும். இவையெல்லாம் செய்தால்தான் ஒரு லட்சியத்தினுடைய வேகத்தை குறைக்க முடியும், அழிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு ஆங்கிலேயர் காலத்திலிருந்து உருவாக்கப்பட்ட சிந்தனா மாற்றினுடைய தன்மைதான் திராவிட இயக்கங்கள் கடந்த காலங்களிலே நம்முடைய தமிழகத்திலே விதைத்து வைத்த நஞ்சு வித்துக்கள். இந்த நஞ்சு வித்துக்களை எடுத்து அரசியலிலும் புகுத்தி அதன் மூலமாக குளிர் காய்ந்து 50 ஆண்டுகள் தமிழர்களை முட்டாளாக்கி ஆட்சி நடத்த முடியும் என்று அவர்கள் வெற்றிகரமாக நடத்தியும் காட்டியிருக்கின்றார்கள். எப்போதெல்லாம் தர்மத்திற்கு இடர் வருகிறதோ அப்போதெல்லாம் தர்மத்தை காப்பதற்காக நான் அவதாரம் எடுப்பேன் என்று சொன்னான் கண்ணன். கடந்த காலங்களிலே நம்முடைய இந்து இயக்கங்கள், இந்து இலக்கியங்கள், இந்து குடும்பத்தினுடைய தன்மை முறைகள், நம்பிக்கைகள் இவற்றையெல்லாம் பொய்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக திராவிட இயக்கங்களும் இந்து விரோத சக்திகளும் தேச விரோத சக்திகளும் விதைத்து வைத்த அந்த நச்சு விதைக்கு மாற்றாக சரியான பதிலை கொடுக்கக்கூடிய வகையில் பெரியவர்கள் எத்தனையோ விஷயங்களை சொல்லியிருந்தாலும் கூட அந்த விஷயங்கள் எல்லாம் மக்களை சென்று சேர்ந்து விடவில்லை. அப்போதைக்கு அப்போதைக்கு பெரியவர்கள் வந்திருக்கின்றார்கள், அவருடைய கடுமையான உழைப்பை எல்லாம் செய்திருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட இந்த நாச சக்திகளுடைய வேகத்தை தடுக்கக்கூடிய வகையில் அவர்களால் எழுப்பி வர முடியவில்லை. இன்று நாம் செய்த பாக்கியம், நம்முடைய அருமை சகோதரர் வெங்கடேஷ் அவர்கள் நம் காலத்திலேயே இதை தோலுரித்து காட்டுவதற்கு முன் வந்திருக்கின்றார்கள். அவருடைய முதல் புத்தகமே ஈவேராவுடைய மறுபக்கம் என்கின்ற புத்தகத்தை எழுதி வைத்தார். இதில் பல்விதமான விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சில ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விவாதங்களுக்கு மாற்றாக ஆணித்தரமான கருத்துக்களை நம்மவர்களும் இன்று எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இன்று அடுத்த கட்டத்திற்கு சென்றிருக்கின்றார். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எப்படி இந்துத்துவத்தினுடைய சார்ந்த சிந்தனையோடு கூட அவர் செயல்பட்டிருக்கின்றார் என்கின்ற கருத்துக்களை எல்லாம் அவர் எழுதியோடு மட்டுமல்லாமல், நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஆதரவாக அவர்களுடைய எழுச்சிக்காக உழைத்தோம் என்று சொல்லி யாரெல்லாம் இன்று போலி நாடகம் போட்டுக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு மாற்றாக தாழ்த்தப்பட்டவர்களுக்காக பாடுபடுவது யார் யார் என்பதையெல்லாம் இங்கே பட்டியலிட்டு காட்டியிருக்கின்றார். ஒரு குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் அந்த குடும்பத்தோடு எந்த எந்த கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றதோ அந்த கருத்து வேறுபாடுகளை எல்லாம் மாற்றக்கூடிய வகையிலே முயற்சி செய்து அதற்காக பாடுபடக்கூடியவன் தான் ஒரு குடும்பத்தினுடைய தலைவன். வந்த வழிமுறையினுடைய அடிப்படையில் வரக்கூடிய தன்மைகளை மாற்றிவிட்டு குடும்பத்துக்குள்ளாலே அண்ணன் தம்பிக்குள்ளால கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன, சகோதர சகோதரிகள் மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன, என் அப்பாவுக்கும் பிள்ளைக்குமே கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. ஆனால் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்ற ஒரே காரணத்தினாலே இந்த குடும்பம் என்னுடையது இல்லை, ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த குடும்பத்தில் நான் பிறந்தது சாபக்கேடு என்று சொல்லக்கூடிய வகையிலே எவன் ஒருவன் வெளியே செல்கின்றானோ அவன்தான் அந்த குடும்பத்தை பிடித்து சாபமாக இருக்க முடியுமே ஒழிய குடும்பத்தில் வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இதைத்தான் செய்தார் என்பதை மிக தெளிவாக ஆணித்தரமாக படம் பிடித்து காட்டியிருக்கின்றார் அருமை சகோதரர் வெங்கடேஷ் அவர்கள்.
புத்த மதத்தை அவர் தழுவிய போதும் கூட அதனுடைய சூழ்நிலைகளை எல்லாம் எடுத்து சொல்லி நான் மாறுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி மாற்றாரை அழைத்து காட்டிக் கொடுக்கக்கூடிய தன்மையில் அவர் போகவில்லை. இந்து மகாசபாவுடைய தலைவரை அழைத்து நான் இந்த பிரிவிலிருந்து இன்னொரு நம்பிக்கைக்கு அதே பிரிவுக்குள் சொல்லி செல்கின்றேன் என்கின்ற வகையில் தான் செல்கின்றார் என்பதையெல்லாம் மிக தெளிவாக கோடிட்டு காட்டியிருக்கின்றார். இன்னைக்கு அம்பேத்கர் அவர்களை பற்றி இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிகள் பேசுகின்ற வார்த்தைகள், பாராளுமன்றத்தில் கூட வந்த விவாதங்களை பற்றி எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்முடைய அருமை சகோதரர் அரவிந்த் நீலகண்டன் அவர்கள் அதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுங்கள் என்று என்னிடம் சொன்னார்கள். அம்பேத்கர் அவர்களை பற்றி, சாவர்கர் அவர்களை பற்றி பாசிச சக்தி என்று சொல்லி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள் சாவர்கர் அவர்களை பற்றி. ஆனால் சாவர்கர் அவர்களும் அம்பேத்கர் அவர்களும் காங்கிரஸ் கட்சியை பாசிச சக்தி என்று சொல்லி 1930களிலே தீர்மானம் நிறைவேற்றி கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். 7 பேர் கையெழுத்திட்டதிலே சாவர்கர் அவர்களும் அம்பேத்கர் அவர்களும் சேர்ந்திருக்கின்றார்கள். ஆகையினால இன்றைக்கு அவர்கள் பாசிச சக்தி என்று அம்பேத்கர் சொன்னதற்கு மாறாக இன்று புரளிகளை கிளப்பிட்டுக் கொண்டிருக்கிற சாவர்கர் போன்ற பெரிய தலைவர்கள் எல்லாம் மறக்கடிக்கக்கூடிய சிந்தனைக்கு தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் நாம பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தகங்கள் நான் முழுமையா படிச்சிருக்கிறேன். இந்த 2 புத்தகத்தை நான் படிக்கல. இன்னைக்கு மேடையில் இருக்கும்போது நான் படித்த சில விஷயங்கள் மட்டும்தான் இதில் பார்த்திருக்கிறேன். ஆகவே இந்த புத்தகத்தை வைத்துக் கொண்டும் இதனுடைய முன்னுரையை நான் படித்தேன். இதில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை வைத்துக் கொண்டு பார்த்தோம் என்று சொன்னால் மனுஷன் எவ்வளவு நேரத்தை செலவிட்டுக் கொண்டிருக்கின்றார், எப்படி முடியுது? இன்னொன்னு நான் கேட்கிறேன், உங்களுக்கு என்ன லாபம் வரப்போகுது? என்ன லாபம் கிடைக்கப் போகின்றது? இந்து தர்மத்தை எதிராக நீங்கள் பேசுவீர்கள் என்று சொன்னால் அதற்காக கைத்தட்டக்கூடிய ஒரு கூட்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்தியாவை பிளவுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஆதரவு தெரிவித்து பாராளுமன்றத்திலே விவாதம் நடத்தக்கூடிய அளவுக்கு கூட சக்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் பிளவுபட்டு கிடக்கக்கூடிய ஒரு தர்மத்தை, ஒரு மக்கள் கூட்டத்தை ஒன்று சேர்க்க வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு கூட வெங்கடேசன் அவர்கள் இதை எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் இது உங்களுடைய முயற்சி அல்ல, ஆண்டவன் உங்களை இயக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நான் நம்புகின்றேன். தர்மம் உங்களால் காக்கப்பட வேண்டும் என்கின்ற விதி வந்துவிட்டது என்று சொல்லி நான் நம்புகின்றேன். ஒரு சின்ன விஷயத்தை எவ்வளவு மேடைகளில் பேசுவார்கள். இந்து மதம் எந்த அளவுக்கு ஜாதி வெறி பிடித்தது, இதெல்லாம் எவ்வளவு பேசுவாங்க. இன்னைக்கு அதே கலைஞர் 50 ஆண்டுகளுக்கு பின்பாக ஆட்சியிலே 50 ஆண்டுகள், சட்டசபையிலே ஏறக்குறைய 60 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த பின்பாக மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் ராமானுஜரை பற்றி எழுதுகின்றார்கள். ஐயா, இதே ராமானுஜர் உங்களுடைய நீதி கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது, உங்களுடைய திராவிட கழகம் ஆரம்பிக்கப்பட்ட போது, ராமனை பற்றி நீங்கள் செருப்பால் அடித்த போது, அதற்கு முன்பாகவே ராமானுஜர் தோன்றிவிட்டாரே, அப்போது ஏன் நீங்கள் ராமானுஜரை பற்றி சொல்லவில்லை? ராமானுஜரை புகழ்ந்து நீங்கள் அப்போது ஏன் எழுதவில்லை? ஏன்னா அன்னைக்கு தமிழ் சமுதாயம் அலங்கார பேச்சிலே அடங்கி கிடந்தது. அடுக்கு சொற்களுக்கு கைத்தட்டி மகிழ்ந்து கொண்டிருந்தது. தன்னை அவமானப்படுத்தினாலும் கூட தன்னையும் மீறி மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய சமுதாயமாக தமிழ் சமுதாயம் இருந்த காரணத்தினாலே ராமானுஜரை அவர்களுக்கு தெரியவில்லை. மற்ற புரட்சியாளர்கள், மத ரீதியான புரட்சியாளர்களை அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் மதத்திற்கு எதிரான கருத்துக்களை எடுத்து வைத்து அரசியல் ரீதியாக ஆதாயம் தேடிக்கொண்டார்கள். அப்புறம் ஏன் இன்னைக்கு வந்து ராமானுஜரை எழுதுகின்றார்கள்? ஏன் என்றால் இன்று காலம் மாறிவிட்டது. இன்று இந்து என்று சொன்னால் வாக்கு வரும் என்கின்ற நிலையில் எந்த இந்துத்துவ சிந்தனைகள் எங்களுக்கு ஏற்புடையது இல்லை என்று சொல்லி மேடை மேடையாக முழங்கிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் சொல்லுகின்றார்கள், எங்களுடைய கட்சியில் 90% இந்துக்கள். தொலைக்காட்சியிலே ராமானுஜருடைய சரித்திரம் வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே பிரச்சனை எழுத்தாளர்களிடம் இல்லை, நம்மை ஏமாற்றியவரிடம் இல்லை, ஏமாந்த நம்மிடம் இருந்து கொண்டிருந்தது. இன்று விழித்துக் கொண்ட நம்மால் அவர்களும் பிழைக்க ஆரம்பிக்கின்றார்கள். மரியாதைக்குரிய வெங்கடேஷ் அவருடைய இந்த புத்தகத்தை இந்தியிலே மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான் இதை முழுமையாக இந்த வாரத்திற்குள்ளாக கட்டாயமாக படித்துவிடுவேன் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இதை படித்து முடித்த பின்பாக இதை எந்த வகையில் இந்தியில் மொழிபெயர்க்க வேண்டும் என்பதை தகுந்த மொழிபெயர்ப்பாளர்கள் மூலமாக முயன்று அதை மொழிபெயர்த்து அது இந்தியில் வெளியிடக்கூடிய நிகழ்ச்சியை நம்முடைய அருமை சகோதரர் வெங்கடேஷ் அவர்கள் டெல்லியிலே கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நாம் ஏற்பாடு செய்தாக வேண்டும். இது அவரை பெருமைப்படுத்துவதற்காக அல்ல, இது அவரை பெருமைப்படுத்துவதற்காக அல்ல, நாம் பிழைத்துக் கொள்வதற்காக, நாம் பிழைத்துக் கொள்வதற்காக. இவ்வளவு முயற்சி இன்னொருத்தர் பண்ணணும்னா எவ்வளவு பெரிய கஷ்டம். வடபுலத்தைச் சேர்ந்தவர்கள் இதே போல கஷ்டப்பட்டு தயார் பண்ணணும்னா எவ்வளவு பெரிய கஷ்டம். இது எடுத்து கொடுத்து விட்டால் மொழிபெயர்க்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி. ஆகையினால் அதை கூட நாம செய்யலன்னு சொன்னா நாம வந்ததுக்கு அர்த்தம் இல்லை. ஆகவே அந்த பணியில் நாங்கள் கவனிக்கிறோம் என்பதை எல்லாம் தெரிவித்துக் கொண்டு, தயவு செய்து இதை படியுங்கள் என்று சொன்னார்கள். இந்த படிக்கலன்னு சொன்னா நான் சாதாரண சீக்கிரமா படிக்க மாட்டேன், நானே ஒரு வாரத்துக்குள்ள படிச்சிடுறேன் அப்படின்னு இருக்கிறேன். இதை ஏன் படிக்க சொல்றோம் அப்படின்னு சொன்னா, படித்து மறப்பதற்காக அல்ல, படித்து பரப்புரை செய்வதற்காக படித்தே ஆக வேண்டும். பேசுகின்ற மேடைகளில் அம்பேத்கரை கோட் பண்ணாதீங்க. இனி நாம் பேசுகின்ற மேடைகளில் கோட் பண்ண வேண்டியது வெங்கடேசன் அவர்களை கோட் பண்ண வேண்டும். நம்மில் இருக்கக்கூடிய வைரத்தை பட்டை தீட்டி ஒளிர்வையாக செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. ஆகையினால அவர் எல்லாருடைய விஷயங்களையும் தொகுத்து தந்திருக்கின்றார். எங்க பேசினாலும் இந்த விஷயத்தை பேச வேண்டும். வெங்கடேசன் அவர்கள் எழுதியிருக்கிறார் என்பதை சொல்ல வேண்டும். இன்னும் ஒன்றை கேட்டோம் என்று சொன்னால், நம்முடைய மரியாதைக்குரிய இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய சிந்தனையை கெடுக்கக்கூடிய வகையிலே செயல்பட்டு இருக்கக்கூடிய 50 ஆண்டுகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சிந்தனையாளர்களுக்கு இதை அனுப்பி கொடுக்க வேண்டும். இதை அனுப்பி கொடுக்க வேண்டும். இவையெல்லாம் நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு கூட இறைவன் வெங்கடேசன் அவர்களுக்கு மேலும் பல சக்திகளை கொடுக்க வேண்டும், வல்லமை படைத்தவராக மாற வேண்டும். அவருடைய எழுத்து ஓவியம் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளிலும் வரக்கூடிய வகையிலே வருங்காலம் அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை தந்தமைக்காக நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.